குழந்தைங்க எப்போவாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னு சொன்னாங்கன்னா இது மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள் அண்ட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது செய்யறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் 2 வாழைப்பழம் சேர்த்துக்கிறலாம். நீங்கள் எந்த வகையான வாழைப்பழம் வந்தாலும் சேர்த்துக்கிறலாம். இப்போ கோதுமை மாவு ஒரு கப்பு எடுத்துக்கிட்டேன். 1/4 கப்பு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவு, அதோட அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை, ஒரு சிட்டிகை உப்பு, அதோட 3 ஏலக்காய், ஒரு கப்பு தண்ணி. எந்த கப் அளவுக்கு கோதுமை எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தண்ணி எடுத்துகிட்டு மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டு இது மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். கன்சிஸ்டன்சி இது மாதிரி இருந்தாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதிகமாக தண்ணியெல்லாம் ஊற்றி செய்ய வேண்டாம், கரெக்டாக இருக்கும் இந்த அளவு. அதோட ஆப்ப சோடா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்துக்கிட்டே அந்த ஆப்ப சோடாவுக்கு 1 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு கலக்கவுனே தெரியும், நல்லா புசு புசுன்னு இருக்கும் மாவு. இந்த மாவை ஊற வைக்கணும்னு எதுவும் அவசியம் இல்லை. மூடி போட்டு வெறும் ஒரு 10 நிமிஷம் வேணால் வச்சுக்கோங்க. அதோட வந்து இப்போ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, குழிப்பணியார கல் இருக்கும் இல்லையா, அதில் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்துக்கிட்டேன். 1 டேபிள் ஸ்பூன் ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் நெய்யோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் ரொம்ப. அதோட நம்ம வந்து இப்போ குழிப்பணியார கல்லில் இதெல்லாம் ஊற்றிக்கிறலாம். இது மாதிரி நமக்கு டம்ளர் வச்சு ஊற்றவோன்னா பக்கத்துலலாம் ரொம்ப பருவாது. அதனால இது மாதிரி வச்சு ஊற்றிக்கோங்க. பிக்னர்ஸ்க்கு இது வந்து புதுசாக இருக்கும். நிறையா பேர் இது மாதிரி தான் செய்வாங்க. ஸோ இது மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம் எல்லா குழிகள்லேயும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துட்ட பின்னாடி மறுபக்கம் திருப்பி போடலாம். மொதல் வேகட்டும். இப்போ மேலே புள்ளி புள்ளியாக வந்துருச்சு இல்லையா, நல்லா வெந்துருச்சு ஒரு சைடு. அதோட மறுபக்கம் திருப்பி போட்டுக்கிறலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம், 10 நிமிஷத்தில் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். உங்கள் வீட்டு குழந்தைங்க, குட்டீஸுங்க ஸ்கூல் விட்டு வரவொன்னா பசியோடு வருவாங்க, அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க. இல்லாட்டிக்கு நம்ம வீட்டுக்கு யாராவது விருந்தாளிகள் வருவாங்க, அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். எனக்கு இந்த மாவுக்கு கரெக்டாக 2 ஈடு வந்துச்சு. இப்போ ஒரு ஈடை எடுத்தாச்சு. இப்போ வந்து அந்த மீதம் உள்ள எண்ணெய் நெய் இருந்துச்சு இல்லையா, அதையும் இது கரெக்டாக ஆயிடுச்சு. மீதம் உள்ள மாவையும் அதே மாதிரி ஊற்றிக்கிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதோட இப்போ இது எடுக்க வராதனால கொஞ்சோண்டு அந்த ஸ்பூன் விட்டு எடுத்துடலாம். ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியான snacks recipe ரெடி ஆயிரும். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. இது எல்லாமே லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும்தான் நம்ம கொஞ்சம் கவனத்துக்கு வச்சுக்கணும். மற்றபடி எல்லாமே இதே மாதிரியே செஞ்சிடலாம். ரொம்ப அழகாக கலர்ஃபுல்லாக நல்ல ஸ்பாஞ்சியான snacks recipe நமக்கு ரெடி ஆயிரும். ஒரு ஹெல்த்தியான snacks recipe நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்தோன்னா ஒரு மன திருப்தியோடு இருக்கும். இது மாதிரி நல்லா செஞ்சுக்கிட்டேன். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.